ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா மகளிர் தினம் என்னுடைய செலிப்ரேஷன் விழாக்கு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வைக்கலாம் உங்களை வந்து சேரும். கோல போட்டிக்காக பேர் கொடுத்து சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். அதுக்கு ப்ரைஸ் எல்லாம் தரேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி ஆகி போயிருந்தோம். நான், குட்டி பொண்ணு, பக்கத்து வீட்டு பாப்பாவும் வந்திருந்தா. அவள் எங்கள் வீட்டாண்டேருந்து அவங்க வீட்டாண்ட போகிறதுக்காக வந்திருந்தா. எல்லோரும் என்னையும் ஃபோட்டோ எடுங்க, என்னை வீடியோ எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்களால கிளம்பி வந்தாச்சு. நாங்கள் காட்டுப்புத்தூர் தான் வந்திருந்தோம். இங்கே வந்து நந்தகுமார் வந்திருந்தார். அவர் வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 1 கிராம் கோல்டும், செகண்ட் ப்ரைஸ்க்கு வந்து குக்கரு, அயன் பாக்ஸு, மிக்சி இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து ஒரு ஹாட் பாக்ஸ் கிடச்சிருந்தது. எனக்கு தெரியாது, கடைசி நேரத்தில் சொன்னதுனால சிம்பிளாக போட்டதுனால. ஆனால் எல்லாருக்குமே இப்போ வந்த எல்லா பெண்களுக்குமே மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் தினத்தை அன்றைக்கி தான் போயிருந்தோம். அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. உதயநிதி ஸ்டாலினோட பிறந்த நாளுக்காகவும் மகளிர் தினத்தை ரெண்டும் சேர்த்தாப்புல கொடுத்துருந்தாங்க. ஒரு சின்னதாக ஒரு ஹாட் பாக்ஸு சூப்பராக இருந்தது. ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு 9 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் வந்ததே 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சின்னு சொல்லி நான் எப்படியோ குட்டி பொண்ணுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பிஸ்கெட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு ஊராட்சி தலைவர் தான் பேசிகிட்டு இருந்தார். எல்லோரும் பேசி முடிச்சுட்டு அங்கேயே சாப்பாடும் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 1 கிராம் கோல்டு வாங்கியிருந்தாங்க. ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு நடந்தே வந்தோம். வெயில் சரியான வெயில். வந்துட்டு அதுக்கப்புறமா ஆடுங்க வேறு, நம்ம தான் ஒரு இடத்துக்கு போகிறோன்னா இவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் கூட இல்லைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தழை வச்சுட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டு போயிருந்தேன். வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் தழை ஏற்கனவே வெட்டின்னு வந்த தழையே இருந்தது அப்படின்னால அதை அவங்களுக்கு கட்டி விட்டுட்டு இருந்தேன். கட்டி விட்டுட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த குட்டி பொண்ணு அதுக்குள்ளே என்னென்ன அலப்பறை பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். நம்ம எங்கே போகிறோமோ அங்கே வரணுன்னுவாங்க. நம்மளை விட குட்டி பொண்ணு தான் ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த ஆட்டுக்குட்டி வந்தது, அதுக்கு பூ வைக்கிறது, அதுக்கு தழை போடுறது, அவள் சாப்பிட்ற சாப்பாடு கூட பாதி சாப்பிட்டுட்டு அவளுக்கு போதுன்னா எடுத்துன்னு போய் ஆட்டுக்குட்டிக்கு வச்சுருவாங்க. இப்போ வந்து பூனையை தெத்திட்டு இருந்தாங்க. நான் வந்து அதை கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு தான் எங்கன்னா போய் வந்தால் சரியான தலைவலி வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு கப் ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிக்கலாம். அந்த வெயில் காலத்துலேயும் டீ காஃபி நான் விடவே மாட்டேன்றேன். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. ரொம்ப தலைவலியாக இருக்கிறப்ப மட்டும்தான் போட்டுக்குவேன். ப்ரூ காஃபி தூள் தான் போட்டிருந்தேன். எனக்கு இந்த ப்ரூ காஃபி தான் பிடிக்கும். நிறைய பேர் ஃபில்டர் காஃபியெல்லாம் போடுறாங்க. இது வரைக்கும் நான் குடித்ததே கிடையாது ஃபில்டர் காஃபி. அது ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக டீ எல்லாம் போட்டு குடித்து முடிச்சுட்டு இந்த ஹாட் பாக்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அதுவும் எனக்கு பிடிச்ச கலரே கொடுத்துருந்ததுனால எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடுச்சு. ஹாட் பாக்ஸு கீழவும் மேலேயும் ப்ளூ கலரு, அந்த ஓரத்துலலாம் ஒரு மாதிரி பர்பிள் கலர், பழுப்பு கலரில் இருந்தது. இதுதான் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் டீ எல்லாம் குடித்து முடிச்சுட்டு அப்படியே என்னுடைய ஈவினிங் வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சி.
கோல்டு ஆகிட்டு இருக்கிறதுனால அதிகமாக எந்த வீடியோஸுமே எடுக்கலை. ஒரு 3 நாளாக வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை. இதெல்லாம் ஏற்கனவே எடுத்த வீடியோஸ்க்கு இன்னும் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம இருக்கிறதுனால இருக்கிற வீடியோவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டு. ஏன்னா என் ஃபோனில் ஸ்டோரேஜே இருக்க மாட்டேங்குது, கம்மி ஸ்டோரேஜாக தான் இருக்குது. 64 GB தான். ஒரு 4 வீடியோ எடுத்தாலே அப்படியே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுது. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்போ அப்படியே ஸ்டக் ஆகிடுது. அப்படின்றதுனால எடுத்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். டின்னருக்கு சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு மாவு பிஞ்சு வச்சாச்சு. உருளைக்கிழங்குக்கு வேக வச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.